மலையடிப்பட்டி ரோலக்ஸ் பாய்ஸ் தோமையார் கோயில் மாடு செவலை. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு.
சார் நீங்க அங்கனே இருங்க சார். சார் லெஃப்ட் சைடு பேரிகார்டில் இருக்க போலீஸ் நீங்க அங்கனே இருங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் உலகம் ஒரு அண்டாப்பா.
டாடா கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணே.
புல்லட் சுப்பிரமணி சார்பு அந்த மாடு திருச்சி மாவட்டம் முடிகண்டம் வேலுச்சாமி மாடு வேதாப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு அண்டாப்பா. திருச்சி மாவட்டம் முடிகண்டம் வேலுச்சாமி மாடு வேதா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு அண்டா. ராஜாளி கவுண்டம்பட்டி ரேடியேட்டர் ஆனந்த் சார்பந்த மாடு கைகாட்டி கார்த்தி பிரதர்ஸ் வளவை சீமை தம்பிகள் மாடு கருடன் பா. வளவை சீமை தம்பிகள் மாடு கருடன். ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். விட்றா விட்றா சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர். அண்ணன் ராயல் ராமசாமி சார்பாத மாடு குறிச்சி கருப்பன் பாய்ஸ் கருணன் மாடுப்பா. புரிஞ்சு பாரு ஒருத்தர் மட்டும். எம் ஆர் முருகன் கண்ணு கண்ணுமுடையாம்பட்டி கண்ணுமுடையாம்பட்டி பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் எம் ஆர் முருகன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். புடிச்சு பார் புடிச்சு பார் ஒருத்தர் மட்டும்.
சார் மாடு கொஞ்சம் விரைவா அனுப்புங்க சார்.
அண்ணன் ராயல் ராமசாமி சார்பாத மாடு குறிச்சி கருப்பன் பாய்ஸ் கர்ணன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுப்பா.
அப்பா மாட்டு ஓனர் பின்னாடி பாப்பா.
அழகு அழகு அருமையான மாடு வெற்றி பெற்றது. சாலப்பாளையம் ராஜா சார்பாக ராஜாவின் தளபதி ஆலம்பாக்கம் விஜி மாடு இருபதாயிரம் பா. ராஜாவின் தளபதி சாலப்பாளையம் ராஜா சார்பாக ஆலம்பாக்கம் விஜி மாடு இருபதாயிரம்.
மாட்டுக்காரர் இருபதாயிரம் சொல்றாரு. ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒரு ஒரு கட்டில் கட்டில் மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருச்சி ஜெயில் தலைவன் கௌதம் சர்பத மாடு செட்டியப்பட்டி பூபதி மாடுப்பா. திருச்சி ஜெயில் தலைவன் கௌதம் சர்பத மாடு செட்டியப்பட்டி பூபதி மாடுப்பா. முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஆர் கே எஸ் வல்லரசு நண்பர்கள் திருச்சி கருமண்டபம் பிஆர்பி கவுன்சிலர் மாடு ஆர் கே எஸ் மாடு அரசு அரசு அரசு. முடிஞ்சு பாரு ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் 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 மட்டும் விட்றா விட்றா நல்லா அப்படி.
மாட்டுக்காரர் பின்னாடி போ. ஏய் ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் ஒதுக்குப்பா.
ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் விட்டுறா நல்லா அப்படி. தொங்கிட்டானே விட்றா தம்பி, தொங்குனாலும் பரவாயில்லடா தொங்கிடாதடா. மாடுபிடி வீரர் வெட்டி விட கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. நல்லா கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. மஞ்சள் திரள் மாடுபிடி வீரர் சதீஷ் பொம்முடையார் மாடு புரூஸ்லி ஓலையூர் மூக்கன் குரூப்ஸ் மாடுப்பா. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் ஓலையூர் மூக்கன் குரூப்ஸ் மாடு மஞ்சத்திரள் மாடுபிடி வீரர் சதீஷ் பொம்முடார் மாடுப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாவட்ட கழக பொருளாளரான மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சோபியாஸ் நினைவாக இடத்தெரு குமார் மாடுப்பா. வந்துகிட்டு நம்பர் ஒன் போட்டோகிராபி சார்பா அந்த மாடு செவலூர் கிழக்கு களம் குமார் நினைவு மாடு சிண்டெக்ஸ் பா. நம்பர் ஒன் போட்டோகிராபி சார்பா அந்த மாடு வெற்றி பெற்றது. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் வழங்கும் ஒரு குக்கர். ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பா அந்த மாடு குதிரை குத்திப்பட்டி ஜமீன்தார் முத்துசாமி மாடுப்பா. குதிரை குத்திப்பட்டி ஜமீன்தார் முஸ்லிம் முத்துசாமி மாடு வெற்றி பெற்றார். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
ஏய் கருப்பட்டி
கலிங்கப்பட்டி விறகு அவர் ஐயாவு சார்பா அந்த மாடு அரியாவூர் முருகேசன் மாடு டிஎஸ்பி பா. அரியாவூர் முருகேசன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பா அந்த மாடு திருச்சி மாவட்டம் அதவத்தூர் பட்டறை செந்தில் மாடுப்பா. திருச்சி அதவத்தூர் பட்டறை செந்தில் மாடு ஒரு டைனிங் டேபிள். ஆனால் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மரவனூர் நாட்டாமை கபில் மாடுப்பா. மரவனூர் நாட்டாமை கபில் மாடு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. செட்டுக்கயிறு ஸ்பெஷலிஸ்ட் திருச்சி மிளகுப்பாறை ஜான் பிரதர்ஸ் மாடு பல்ல பள்ளக்காடு விஜய் மாடுப்பா. பள்ளக்காடு விஜய் மாடு ரோமப்பா. மாடு வெற்றி பெற்று தனபால் மீன ராஜாளி கவுண்டம்பட்டி வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருக்கும். அடுத்து வர்ற மாடு செவலூர் மனோகர் மாடு மெக்கானிக் செவலூர் மனோகர் மாடு ஒரு டைனிங் டேபிள். ஆனால் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். செவலூர் மெக்கானிக் மனோகர் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனால் எஸ் எஸ் மனோகரன் சிறப்பான மாடு வெள்ளையன் குரூப்ஸ் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் ராஜேந்திரன் பூசாரி மாடு காட்டு பேவிப்பான். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் ராஜேந்திரன் பூசாரி மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் விட்றா விட்றா நல்லா அப்படி. அருமையான வீரர், சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. கலிங்கப்பட்டி ஏ கிருஷ்ணன் சிறப்பாத மாடு மேலமாத்தூர் பாண்டியன் பிரதர்ஸ் நவீன் மாடுப்பா. மேலமாத்தூர் பாண்டியன் பிரதர்ஸ் நவீன் மாடு முடிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும்,
தம்பி கொஞ்சம் அடிச்சுக்காம புடிங்க.
ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் ஒதுங்கி இருப்பான். போய் சண்டை போட்டுக்காம பிடிக்கிறா. ஐயா ஐயா இவன் குத்துற குத்துல மூணு மாசம் எந்திரிக்க முடியாது போல இருக்கே. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டா. திமுக ஒன்றிய செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பான மாடு மேலமாத்தூர் பாண்டியன் பிரதர்ஸ் மாடு மறையழகன் பா. மேலமாத்தூர் பாண்டியன் பிரதர்ஸ் மாடு மறையழகன் புரிஞ்சு பார்.
இப்ப மாட்டுக்காரெல்லாம் பின்னாடி போ, மாட்டுக்காரெல்லாம் பின்னாடி போ, இல்லைன்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் சார்பா ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் சொல்லும் டைனிங் டேபிள் சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்காரர் பின்னாடி போகணும்.
அழகுடா அழகுடா. ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்குதேப்பா. மாட்டோட ஓனர் உதவிக்கு நல்ல மாடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாட்டோட ஓனரை மாடே வந்து ஒரு இடி இடிச்சு பிடிச்சுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. போச்சு.
ராபூசல் செல்வமணி மலரர் மாடு எஸ் கே சிவன் குரூப்ஸ் மாடு கொடி வீரன் ராபூசல் செல்வமணி மலவரர் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. அழகு அழகு ஒரு கட்டில் ராப்பூசல் செல்வமணி மலரர் மாடு. ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்கிற மாட்டோட ஊழல் கொஞ்சம் ஒதுக்க சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டிப்பட்ட ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் விலகும் ஒரு கட்டில். திருச்சி மாவட்டம் அரசங்குடி விஜய் மாடு ஹிட்லர் இருப்பான். திருச்சி மாவட்டம் அரசங்குடி விஜய் மாடு ஹிட்லர் பிடிச்சுப்பார். முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிச்சாமி மாடுப்பா. மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிச்சாமி மாடு பிடிச்சுப்பார். ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். பூங்குடி தோட்டம் மணி சர்பத மாடு. அருமையான வீரர் சூப்பரா பிடிச்சு விட்ட மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. திருச்சி திருவண்ணக்கோயில் பேட்டை மனோகர் மாடு பாண்டிப்பா. திருச்சி திருவண்ணக்கோயில் பேட்டை மனோகர் மாடு பாண்டி. புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடி. இவரை புடிங்க, இவரே எங்க உள்ள நிக்கிறாப்ல. ஏய் ஏய் வாழை பிடிக்காத தம்பி, பரிசு கிடையாது. வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாடுபிடி வீரர் நெருங்கிப்போ. வாழை பிடிக்காதீங்கப்பா. மாடுபிடி வீரர் நெருங்கிப்போ தம்பி, பிடிச்சு பாரு தம்பி. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. திருச்சி மாவட்டம் யாகப்படையம்பட்டி தெய்வ திரு மைக்கேல் நினைவாக முன்னாடி போன மாட்டுக்கு அண்டானே, பின்னாடி போன மாட்டுக்கு கட்டில். Trichy studio lance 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 மாடு இருங்க. உங்களுக்கு கட்டில் அவருக்கு அண்டா. பிங்க் கலர் டிஷர்ட் கட்டில். நாச்சிக்குறிச்சி பச்சைக்கு வந்த மாடு அரசங்குடி ஆர் ரமேஷ் மாடுப்பா.
பின்னாடி போங்க
அவர் அவர் அதுக்கப்புறம் இல்ல, அரசங்குடி ரமேஷ் மாடுப்பா. ஆனால் ஒன்றிய செயலாளர் ஆர் எஸ் எஸ் விலகும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் விலகும் ஒரு டைனிங் டேபிள். ஆ இவருக்கு தான் அவ்வளவுதான். அல்லூர் ஆர் கே அழகர் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் ஆனால் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
தம்பி, இந்த பேரிகார்டு ஓரமா இருக்கணும், தயவு செஞ்சு ரன்வேல வெளில போங்க.
மதுரை மாவட்டம் வண்டியூர் ஆட்சி கேட்டரிங் மகமாய் சார்பாக தன்னாயிரமூர்த்தி மாடுப்பா. வண்டியூர் ஆட்சி கேட்டரிங் மகமாய் சார்பாக தன்னாயிரமூர்த்தி மாடுப்பா. புடிச்சு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் ஆனால் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. போண்ட ராஜா மாடுப்பா. அண்ணே மஞ்சத்தூளை போடாதீங்க. மாடுபிடி வீரருக்கு இடையூற மஞ்சத்தூளை போடாதீங்க. மாந்துரை கருப்பு நினைவாக மாந்துரை போண்ட ராஜா மாடுப்பா.
கொஞ்சம் பின்னாடி போங்க.
ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். திருச்சி மாவட்டம் பள்ளப்பட்டி ப்ரொஃபசர் சண்முகம் மாடுப்பா.
மாடு வெட்டி பெற்றதுப்பா.
திருச்சி பள்ளப்பட்டி ப்ரொஃபசர் சண்முகம் மாடு. மாடு வெற்றி பெற்று எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு கட்டில். திருச்சி மாவட்டம் சூறாவளிப்பட்டி பூசாரி கோபால் மாடுப்பா.
போறாங்க. அண்ணே பரிசு வாங்கினா கொஞ்சம் உடனே போங்கண்ணே வெளியில ப்ளீஸ்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா, ஒரு அண்டாப்பா. திருச்சி மாவட்டம் திருவள்ளச்சிப்பட்டி முத்து மாடுப்பா. விருமாண்டி திரைப்பட புகழ் திருச்சி மாவட்டம் புகழ் பெற்ற திருவளர்ச்சிப்பட்டி முத்து மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் கட்டில். காமராஜர் சிறப்பு அந்த மாடு குமரை முருகேசன் நினைவாக திருவள்ளச்சிப்பட்டி கைலாச மாடுப்பா. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் உலகம் ஒரு அண்டா. புடிச்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஸ்ரீரங்கம் மேலூர் குமார் மாடு. அண்ணன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி உலகம் ஒரு கட்டில்.
எப்பா நீ பின்னாடி போப்பா. ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா
புடிச்சுப்பார் புடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ரெண்டு பேர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விடுங்கயா.
தம்பி, ஒரு ஆள் விடியா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அட என்னையா. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. சீட்டு வரலப்பா. திருச்சி மாவட்டம் பூலாங்குடி தங்கையன் வாண்ட பிரியர் மாடு. திருச்சி மாவட்டம் பூலாங்குடி ஏ தங்கையன் வாண்டா பிரியர் மாடுப்பா. புடிச்சுப்பாரு. ஏ தங்கையன் வாண்டா பிரியர் மாடு ஒருத்தர் மட்டும். மாடு வெட்டி பெற்றது. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். நவலூர் கூட்டப்பட்டு கவிஞர் ஜோசன் ரஞ்சித் சார்பாக வெள்ளிக்கண்ணு பிரதர்ஸ் ஜார்ஜ் ரெக்ஸ் மாடு மாசி. வெள்ளிக்கண்ணு பிரதர் ஜார்ஜ் ரெக்ஸ் மாடு மாசி. புடிய தம்பி, முடிஞ்ச புடிச்சு பாரு. ஒரு கட்டில் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு, ஜார்ஜ் ரெக்ஸ் மாடு மாசி சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் சார்பா அந்த மாடு பன்னாங்கொம்பு மனோ மனோஜ்குமார் மாடு அப்புப்பா. பன்னாங்கொம்பு மனோஜ்குமார் மாடு அப்பு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. என்ன என்னடே மனோஜ் சொல்ற? கட்டில போட்டுட்டு வாங்கிட்டு கட்டில போட்டுட்டு வாங்கிட்டு. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் ஆகாஷ் மாடுப்பா. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் ஆகாஷ் மாடு. மாடுபிடி வீரர் விட்டு விட்டார். வீரருக்கு ஒரு குக்கருப்பா. என் பூலாம்பட்டி சந்தியாகு பிட்டர் மாடு ராக்கிப்பா. என் பூலாம்பட்டி சந்தியாகு மாடு பிட்டர் மாடு ராக்கி. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே பரிசு வாங்கினா கொஞ்சம் உடனே உடனே வெளியே இருங்க.
ஒரு ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள். மாணிக்கம்பா. கரூர் மாவட்டம் நச்சலூர் பிரகாஷ் மாடு மாணிக்கம். மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. திருச்சி மாவட்டம் பிராட்டியூர் ஐயர் மாடு சாக்லேட். திருச்சி மாவட்டம் பிராட்டியூர் ஐயர் மாடு சாக்லேட். மாடு வெற்றி பெற்றது. தனபால் மீன ராஜாளி கவுண்டம்பட்டி வழங்கும் ஒரு அண்டா ஒரு குக்கர். புல்லட் சுப்பிரமணியன் சிறப்பு அந்த மாடு.
சுப்பிரமணியன் சார்பாக அரியாவூர் கே ஆர் எஸ் பால்கார்,
தம்பி முன்னூத்தி ஐம்பது யாரு?
அரியாவூர் கே ஆர் எஸ் பால்கார் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ராஜாளி கவுண்டப்படி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். நாச்சிக்குறிச்சி லியோ தாமஸ் மாடு சுல்லான்பா.
ஏ தம்பி வெளியில போப்பா நீ.
நாச்சிக்குறிச்சி லியோ தாமஸ் மாடு சுல்லான். சார் அந்த முன்னூத்தி ஐம்பது இந்த இந்த பேஜே கிடையாது. அவர் பனியனே கொடுக்கல. எப்படி புரியும் சார்? அவரை அவரை சாரை பிடிச்சி கொஞ்சம் சாப்பாடு கீப்பாடு கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க. நாச்சிக்குறிச்சி லியோ தாமஸ் மாடு சுல்லான் ஒருத்தர் மட்டும். மட்டும் மணப்பாறை கருங்குளம் ஏஜேபி குமார் மாடு மாயிப்பா.
முன்னூத்தி பதினஞ்சு.
கருங்குளம் ஏஜேபி குமார் மாடு மாய். விட்றா விட்றா நல்லா அப்படி சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அழகுடா அழகுடா. ஒன்றே சில நான் எஸ் ஏ சாரக்கு சம்பளம் ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்று ஏஜேபி குமார் ஐயா மாடு மாயி வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்த
திருச்சி மாவட்டம் நவல்பட்டு நாச்சியார் குரூஸ் போலீஸ் ஹரி மாடு தோட்டா. தம்பி கொஞ்சம் கீழே இறங்கு தம்பி, கீழே இறங்கையா.
பா, அடுத்த மாடு அறுத்து விடுங்கப்பா.
நவல்பட்டு நாச்சியார் குரூஸ் போலீஸ் ஹரி மாடு தோட்டாப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பாரு. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றை சிலன் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாவீரன் ரஞ்சித் நினைவு குழு மாவீரன் திருச்சி ஜெகன் மாடுப்பா. புடிச்சுப்பாரு. திருச்சி நான் ஜெகன் மாடு ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பாரு. ரஞ்சித் நினைவு குழு மாடு புடிச்சுப்பாரு.
கண்ணை பூரா காலி பண்ண போற எல்லாருக்கும். பின்னாடி போப்பா. ஏய் நான் என்னையா அப்படி இருக்கீங்க? கொஞ்சம் நாகரிகமா நடந்துங்க ஐயா.
மாடு வெற்றி பெற்றது. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். திருச்சி கல்லுக்குழி மாவீரன் ரஞ்சித் நினைவாக லால்குடி எல்ஆர்எஸ் சண்முக மாடுப்பா. வந்து மாவீரன் ரஞ்சித் நினைவாக டிவிஎஸ் டோல்கேட் பவுல் மாடு ஜனாப்பா. டிவிஎஸ் டோல்கேட் பவுல் மாடு ஜனா புடிச்சுப்பாரு.
சார் டாடா இருக்க போலீஸ் இந்த மாதிரி ஆளெல்லாம் மார்க் பண்ணி ஒரு ரெண்டு போர்டு போட்டு விடுங்க சார்.
மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. தீராம்பட்டி பட்டதலட்சியம்மன் கோயில் மாடுப்பா. தீராம்பட்டி பட்டதலட்சியம்மன் கோயில் மாடு புடிச்சுப்பாரு. தீராம்பட்டி பட்டதலட்சியம்மன் கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு. முன்னாள் சேர்மன் ஆனந்த் ஒன்றிய செயலாளர் முன்னாள் சேர்மன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. காமராஜ் சார்பு அந்த மாடு தவிட்டுப்பட்டி மாட்டி அவரி பவுன் மாடுப்பா. ஆனால் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. கீழே பூசாரிப்பட்டி நல்லிச்சாமி கவுண்டர் மாடு வெடிப்பா. கீழே பூசாரிப்பட்டி நல்லிச்சாமி கவுண்டர் மாடு வெடி புடிச்சுப்பார்.
அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு குக்கர். ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். கலிங்கப்பட்டி சுப்பிரமணி மேஸ்திரி சிறப்பு அந்த மாடு S R K S R K Ramasamy கீழ பூசாரிப்பட்டி மாடு சுருளிப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா. கலிங்கப்பட்டி சுப்பிரமணி மேஸ்திரி சிறப்பு அந்த மாடு கீழ பூசாரிப்பட்டி நவீன்ராஜ் மாடுப்பா. கலிங்கப்பட்டி மேஸ்திரி சுப்பிரமணி சிறப்பு அந்த மாடு கீழ பூசாரிப்பட்டி நவீன்ராஜ் மாடுப்பா.
ரொம்ப தூரம் கொம்ப பிடிக்க கூடாதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஒன்றே சொல்ல நான் எஸ் ஏ சொல்லும் ஒரு டைனிங் டேபிள். கரூர் மாவட்டம் காக்காயம்பட்டி செல்லியம்மன் கோயில் மாடுப்பா. கரூர் மாவட்டம் காக்காயம்பட்டி செல்லியம்மன் கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. நல்ல பெரிய மாடுங்க, யாரு மாடுனே தெரியல. ஒன்றை சொல்ல எஸ் ஏ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி முனீஸ்வரன் மாடுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி முனீஸ்வரன் மாடு பிடிச்சுப்பார். மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆண்டிப்பட்டி ஜி ஆர் சசிகுமார் மாடுப்பா. வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஆண்டிப்பட்டி ஜி ஆர் சசிகுமார் மாடுப்பா. ராஜாளி கவுண்டப்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். பாசியபுரம் மாவீரன் கபடி கதாநாயகன் ஜெகன் நினைவாக உய்ய கொண்டான் திருமலை செந்தில் மாடு அன்புப்பா. உய்ய கொண்டான் திருமலை செந்தில் மாடு அன்பு பிடிச்சுப்பார். முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு dining table. Kulathurampatti military Pavul மாடு மனோப்பா. குளத்தூராம்பட்டி மிலிட்டரி பவுல் மாடு மனோ புடிச்சுப்பார். முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் வழங்கும் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வெள்ளப்பிள்ளையார்பட்டி சின்ரா சோழகிரியர் மாடு ஸ்பாட்டன் மாடுப்பா. சின்ரா சோழகிரியர் மாடு முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி திமுக மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலர் சிறப்பு அந்த மாடு திருப்பூர் மாவட்டம் கேடி மணி பிரதர்ஸ் மாடு சினேகா மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா. Trichy Punganur C K M Kanagaraj மாடு புடிச்சுப்பார். Trichy Punganur C K M Kanagaraj மாடுப்பா.
புடிச்சு பாரு. எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு கட்டில்பா. என்னடா அது டேய், என்னடா சர்க்கஸ் எல்லாம் காட்டுறீங்க? போட்ட சத்தத்துல தெரிச்சு ஓடிடுச்சு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. களத்துப்பட்டி ராஜகாளியம்மன் கோயில் மாடுப்பா. களத்துப்பட்டி ராஜகாளியம்மன் கோயில் மாடு. தனபால் மீனா. களத்துப்பட்டி ராஜகாளியம்மன் கோயில் மாடு. களத்துப்பட்டி தானே. அருமையான வீரர், சூப்பரா தம்பி, ஜம்முன்னு புடிச்சு போட்ட. மாடுபிடி வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான். ராஜாளி கொண்டபடி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். திருச்சி வேதாளம் குருஸ் மீண்டும் தமிழ் மாடுப்பா. திருச்சி வேதாளம் குருஸ் மீண்டும் தமிழ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ராஜாளி கவுண்டபடி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். எஸ் ஏ செல்லும் டைனிங் டேபிள். மாட்டி வியாபாரி காமராஜ் அருணாம்பட்டி சுப்பிரமணி நினைவு மாடுப்பா. சொன்னோடனே அதுவே வந்துருச்சு கோவப்பட்டு. ஐயா அவன்கிட்ட கொண்டு தும்முல கொடுத்துட்டு நிக்கிறே, போச்சே. விட்றா விட்றா, நல்லா அப்படி ஜம்முன்னு புடிச்சு விட்டானே. வெயிலுக்கு எதுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேங்க. ஒரே ஒரு படி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாதம்பட்டி சின்ன கவுண்டர் மாடுப்பா. மாதம்பட்டி சின்ன கவுண்டர் மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் ஆனால் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மலைக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் கோயில் மாடு. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் சர்பாந்த மாடுப்பா. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் சர்பாந்த மாடு. மலைக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் கோயில் மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. அன்பிற்கினிய சகோதரர் டிஐஜி வருண்குமார் சார் அவர்களை வருக வருக என வரவேற்று விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி அவருக்கு கௌரவிக்கப்படுகிறது. டிஐஜி வருண்குமார் சார் அவர்களை வருக வருக என கிராமத்து சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். கரூர் மாவட்ட காக்கையம்பட்டி கோகுல் மாடு பிடிச்சு பார். காக்கையம்பட்டி கோகுல் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பார். மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிராட்டியூர் கிராம தேவதை காளியம்மன் கோயில் மாடுப்பா. பிராட்டியூர் கிராம தேவதை காளியம்மன் கோயில் மாடு.
மாட்டு ஓனர் பின்னாடி பாப்பா.
பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா. திருச்சி மாவட்டம் கரிய மாணிக்கம் சத்திய நினைவாக ஆர்டிஎஸ் தேவா மாடு ஹெட்ல இருப்பான். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. அரி நினைவாக ராயன் மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. புரிஞ்சுப்பார். பாரம்பரியமான அந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நம்மளுடைய ஐபிஎஸ் அண்ணன் வருண்குமார் சார் அவர்களை, டிஐஜி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். பாருங்க சார், ஆர்வத்தை பாருங்க. இளைஞர்களை எழுச்சி நாயகன் அவரே நான் ரெண்டு மாடு இருக்குன்னு இருக்கிறார் சார். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்பிக்கை நாயகன் நீங்களாம் இருக்கிறதுனாலதான் சார் நாங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கோம். சூப்பர் சாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு.
தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. K Udaiyapatti N K Kumar மாடு ஜி எம் மணிப்பா. கே உடையாப்பட்டி என் கே குமார் மாடு அவருடைய திறமையை பாராட்டி ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் சார் அவர்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இருந்தவர்கள் இன்னைக்கு டிஐஜி சாரா பதவி உயர்வு பெற்றிருக்கார். சாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அருமையான வீரர், அருமையான வீரர். கடைசி இந்த பேஜ் கடைசி நாலு மாடு கொஞ்சம் வேகமா. பால்கார் பண்டாரம் சிறப்பு அந்த மாடு கொங்குவர் பட்டு புகையிலப்பட்டி ஹில்பட் பயில மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மணியம் சேர்வை மாவட்ட கழக பொருளாளர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. சின்னைய நினைவாக சாமி உருணப்பட்டி கேசி மணி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. சின்னைய நினைவாக சாமி உருணப்பட்டி கேசி மணி மாடு ஒருத்தர் மட்டும் முடிஞ்சா தொட்டு பாரு. ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தால் பிடி. கலிங்கப்பட்டி ஜல்லிக்கட்டை சும்மா அகந்துட்டு பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. டிஐஜி ஐபிஎஸ் வருண்குமார் சார்பாக ஒரு கட்டில் விட்டா விட்டா நல்லா பிடி. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டா மறுபடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அந்த வீரரை பாராட்டி ஐபிஎஸ் வருண்குமார் டிஐஜி வழங்கும் ஒரு கட்டில். இந்த பேஜுக்கு கடைசி மாடுப்பா. மெக்கானிக் மனோகர் சிறப்பு அந்த மாடு நவல்பட்டு தெய்வத்திரு பாலசுப்ரமணியன் ஆயிரப்பெரியர் மாடுப்பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு அண்டா. எல்லாரும்.